கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களுமாயிருக்கிற புருஷனாகிலும் ஸ்திரீ ஆகிலும் கொலை செய்யப்பட வேண்டும். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ராசி பலன், வாஸ்து, நியூமராலஜி, அதிர்ஷ்டக்கல், கண் திருஷ்டி இவற்றை நீங்கள் நம்புகிறீர்களா? இன்றைய தொலைக்காட்சி சேனல்களில் மற்றும் யூடியூப் சேனல்களில் ராசி பலன் நிகழ்ச்சிகள் பல வருகின்றன. உங்களை பற்றி லேசான புகழ்ச்சியுடன் ஆரம்பிக்கும் அந்த பிறந்த நாள் ராசி பலன்களை உற்று கவனித்தால் அது அனைவருக்கும் பொதுவானதாகவே இருக்கும். சிலருக்கு செய்தித்தாளில் தினமும் வரும் ராசி பலன் பக்கத்தை பார்த்த பின் தான் எதையுமே செய்வார்கள். இதற்கு படித்தவர்களும் விதிவிலக்கல்ல. நாம் நம் தாயின் கருவறையில் உருவான நொடியை ஆண்டவர் மட்டுமே அறிந்துள்ளார். அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் எப்படி அதை வைத்து நம் வாழ்க்கையை கணிக்க முடியும்? நம் பிறந்த நாளை குறித்து வைப்பது நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காகவும் பள்ளியில் சேர்ப்பதற்காகவும் மற்றும் பாஸ்போர்ட் எடுப்பதற்காகவும் மாத்திரமே இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எதிர்காலத்தை கணிக்க பயன்படுத்துவோமானால் அது வேதத்தின்படி கொடிய பாவமாகும். இதில் கிறிஸ்துவை அறியாதவர்கள் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் அறியாமையினால் செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவன் என்ற பெயரோடு இவைகளின் மேல் நம்பிக்கை கொண்டிருப்போமானால் அது கண்டிக்கத்தக்க பாவமாகும். பூமி சூரியனை எப்பொழுதும் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனால் பூமியில் உள்ள எந்த ஒரு பொருளும் நிலையான இடத்திலோ திசையிலோ இருப்பதில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது வாஸ்து எப்படி சரியாகும்? கிரகங்கள் 9 என்பதே விஞ்ஞானத்தில் சர்ச்சையாக இருக்க, அவற்றை ஆணி வேராக கொண்ட ராசிகள், பலன்கள், பரிகாரங்கள் எப்படி சரியாகும்? நாம் இருக்கும் பூமி, சந்திரன், கோள்கள் எல்லாம் பால்வழி மில்கி வே அண்டத்தை சேர்ந்தது. இதில் மில்லியன் ட்ரில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள் உண்டு. ஒவ்வொன்றும் சூரியனை விட பெரியது. இதை தவிர எரிகோள்கள், இயற்கை கோள்கள், மனிதன் அனுப்பிய செயற்கை கோள்கள் என்று பல இருக்கின்றன. ஒரு நிமிடம் இந்த அண்ட சராசரத்தை கற்பனை செய்து பாருங்கள். அவைகள் நம் கற்பனைக்கு எட்டாத தூரத்தில் இருக்கின்றன. நாம் வாழ்கிற உலகத்தில் சாலைகளில் செல்லும் சில ஆயிரக்கணக்கான வாகனங்களிலே எத்தனை விபத்துகள், எத்தனை போக்குவரத்து நெரிசல்கள். ஆனால் தேவன் படைத்த பல்லாயிரம் மில்லியன் எண்ணிக்கை கொண்ட இந்த கோள்கள் எந்தவித விபத்தோ நெரிசலோ இன்றி அதன் அதன் பாதையில் சென்று கொண்டே இருக்கின்றன. இவற்றை படைத்த தேவன் எவ்வளவு பெரியவர். நமது காலங்களை கர்த்தருடைய கரத்தில் இருக்கின்றன என்று வேதம் தெளிவாய் சொல்லும்போது, நமது கரத்தை யாரிடமோ நீட்டி என்னுடைய எதிர்காலம் என்ன என்று கேட்பது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அது வெட்கக்கேடாக இருக்கிறது. நாம் நம்மை படைத்த தேவனை விசுவாசிக்காமல் அவரை அலட்சியம் பண்ணுகிறோம் என்பதுதான் அதன் அர்த்தமாகும். நாள் குறித்து திருமணத்திற்கு ராகு காலம் கெட்ட காலம் என்று பார்க்கும் பழக்கம் கிறிஸ்தவர்களை விட்டு ஒழிய வேண்டும். கர்த்தர் படைத்த எந்த நாளும் நல்ல நாளே, எந்த கிழமையும் நல்ல கிழமையே. நாம் செய்யும் எந்த காரியத்திலையும் தேவனை மாத்திரம் முன்னே வைத்து அவருடைய ஆசீர்வாதத்தோடு எல்லாம் நடக்க தேவன் கிருபை செய்கிறவராக இருக்கிறார்.
தினமும் ராசி பலன் பார்க்கும் பழக்கம் கிறிஸ்தவர்களிடமிருந்து மாறட்டும். கர்த்தரை மாத்திரம் நம்பி ஜீவிப்போம். அவருடைய சித்தமின்றி நம் தலையிலுள்ள ஒரு முடியும் கீழே விழாது. நம்மை அவர் தம் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்துள்ளார். நாம் செய்யும் இந்த அசுத்தமான பழக்கங்களினால் நம்மை படைத்த தேவனை துக்கப்படுத்தாதபடி நம்மை நாம் காத்துக்கொள்வோமாக. கர்த்தரை நாம் விசுவாசிப்போம், அவரை நாம் பின்பற்றுவோம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? இரக்கம் உருக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக நன்றி. நாங்கள் இந்த உலகத்தின் பாரம்பரியங்களில் சிக்கி அதனுடைய வழிகளில் நடுவாமல் உம்மை மாத்திரம் நம்பி ஜீவிக்க கிருபை செய்யும். அந்த சராசரத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவனே, எங்கள் தகப்பனாயிருக்க நாங்கள் எந்த மனிதனை நாங்கள் சார்ந்திருக்காமலும் வேறு எதையும் சாராமலும் எங்கள் தேவனை மாத்திரம் நாங்கள் சார்ந்து ஜீவிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு ஒருவருக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.